ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் எப்படி கொஞ்சம் வேகமாக தைக்கிறது, மிஸ்டேக்லாம் எதுவும் இல்லாமல் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ்லாம் அதில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 4 பீஸ் 5 பீஸ் கிட்ட நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது ஆல்ரெடி வந்து நான் வந்து லைனிங் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரே கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் அந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் மொத்தமாக கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டைம் சேவ் ஆகும். ஒரு 2 ப்ளவுஸ் மட்டும் போய் கேட்டிருக்காங்க, பொறுமையாக ஒரு 2 ப்ளவுஸ் கேட்டிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் கட்டிங்கை மட்டும் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே ப்ளவுஸாக இருந்தால் மட்டும் இந்த மாதிரி 4 பீஸ் 5 பீஸ் எதுவாக இருந்தாலும் ஒன்றா மடித்து போட்டுட்டு ஒரே ஒரு லைனிங்கில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த லைனிங் வச்சு எல்லா பீஸும் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், டைம் ரொம்ப சேவ் ஆகும். இப்போ தானே 2 கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் 2 கேட்டிருக்காங்கன்னு அப்படிலாம் பார்க்காதீங்க, கட் பண்ணி வச்சுருங்க. அதேமாதிரி கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாச்சஸ்லாம் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட்டு பேக் எதுவாக, அதாவது தைக்க வேண்டிய இடத்துல எல்லாத்தையுமே அந்த நாச்சஸ்லாம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவை பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி இருக்காது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக முடிக்கும். இப்போ நிறைய பேர் வந்து நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நாளைக்கு வந்து 6 ப்ளவுஸ் 7 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ் வரைக்கும் தைக்கிறாங்க, என்னால் தைக்க முடியல அப்படின்னு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் யாருமே வந்து இப்போ கற்றுக்கணும் புதுசில் யாருமே வந்து ஒரு 10 ப்ளவுஸு 8 ப்ளவுஸ் அந்த மாதிரி யாருமே முடிக்கவே முடியாது கண்டிப்பாக. ஏன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தைக்க தைக்க அவங்களுக்கு வந்து அந்த ப்ராக்டிஸ் வர வர தான் அவங்களுக்கு வந்து தைக்க முடியும். எல்லாருமே அப்படி தான். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இப்போது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நாளாக நாளாக உங்களுக்கே நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க அதெல்லாம் ஓரளவுக்கு கரெக்ஷன் பண்ணாலே உங்களுக்கு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. அந்த நாச்சஸ்லாம் கரெக்டாக கட் பண்ணி வைக்கிறீங்க இல்லையா, அதிலே நம்ம வந்து தைக்கும்போது ஓரளவுக்கு நம்ம மிஸ்டேக் வந்து வராமல் பார்த்துக்கலாம். நீங்கள் நல்லா பிகினர்ஸ் இல்லை நல்லா தைக்க கற்றுக்குனீங்க, ஓரளவுக்கு மிஸ்டேக் இல்லாமல் வருதுன்னப்போ உங்களுக்கு நாச்சஸ்லாம் தேவையில்லை, அப்படியே கூட நீங்கள் தைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸில் நம்மளுக்கு ரொம்ப டஃப்புன்னு பிகினர்ஸ்க்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரண்ட்டு தான். அந்த ஃப்ரண்ட் அண்ட் டாட் ஷேப்லாம் அதிகமாக வராது. நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அது அந்த இடத்துல வந்து நீங்கள் கட்டெல்லாம் பண்ணிவிட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு அது பழகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முக்கோண ஷேப்பில் நம்ம டாட் எடுப்போம் இல்லைங்களா, அது வந்து நாச்சஸே நம்ம பண்ண தேவையில்ல. நம்ம தைக்க தைக்க நம்மளுக்கு கரெக்டாக அந்த கை தானாக அந்த அளவெல்லாம் போகும், கரெக்டாக தைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோன்னா நம்ம டைமை வந்து அது பிரிக்கிற வேலை இந்த மாதிரி வேலைலாம் நம்ம வந்து எடுக்கலனாலே நம்மளுக்கு வந்து ஒரு 1 ஹவரில் கண்டிப்பாக முடிச்சிடலாம் ப்ளவுஸ்லாம். இப்போ ஒரு சின்ன மிஸ்டேக்னு வச்சுக்கோங்க, டாட் வைக்கிறீங்க, அந்த முக்கோண ஷேப்பு வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த 3 டாட்டையும் பிரிப்பீங்க, இல்லை ஒரு டாட்டை பிரிப்பீங்க. அப்போ வந்து அந்த டாட்டை முடிச்சுட்டு அடுத்த டாட்டுக்கு அடுத்த ஆப்போசிட் சைடில் இருக்க டாட்டுக்கே நம்ம போயிடலாம். அப்போ பிரிக்கும் போது கண்டிப்பாக நம்ம வந்து டைம் வந்து எடுத்துகிட்டே தான் போகும்.
அதனால் தைக்கும் போதே அந்த நீங்கள் நாச்சஸ்லாம் பண்ணிவிடுங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தைக்காதீங்க, ரொம்ப ஸ்பீடாகவும் தைக்க தேவையில்ல. நான் அப்போ தான் கற்றுக்கிறனாலும் அந்த ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நார்மல் மிஷின் இருந்தால் கூட கொஞ்சம் மெதுவாக ஓட்டுறீங்களா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக கொஞ்சம் ஸ்பீடை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ வந்து ப்ளவுஸை ஓரளவுக்கு நம்ம குயிக்காக முடிக்கலாம். ரொம்ப டைம் எடுக்க தேவையில்ல. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம சரி பண்ணாலே ப்ளவுஸை வந்து நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைமில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்களா, அதில் என்னென்ன மிஸ்டேக் வருதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறீங்க. ஒரு மாதம் 2 மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க. அந்த மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் ஆகும், 3 ப்ளவுஸ் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்க முடியும். எடுத்த உடனே நான் 5 ப்ளவுஸ் தைக்க முடியல, 6 ப்ளவுஸ் தைக்க முடியலலாம் கவலைப்படாதீங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைக்கிறீங்களா, நெக்ஸ்ட் டே இல்லை நெக்ஸ்ட் மந்த்து எப்படி வேணாலும் வச்சுக்கிங்க. அடுத்த மந்த் ஒரு 2 ப்ளவுஸ், இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வர முடியுமே தவிர எடுத்த உடனே ஸ்பீடாக வைக்க முடியாது. எப்போது இப்போது 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் ஒரு 10 ப்ளவுஸ்லாம் தைக்கிறாங்கன்னா யார் தைக்கிறாங்கன்னு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பயமே இல்லாமல் கட்டிங் பண்ணுவாங்க, பயமே இல்லாமல் ஸ்டிச் பண்ணுவாங்க. சரிங்களா? அதேமாரி நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க நல்லாயிருக்கும். ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தால் கூட, ஒரு வேளை வந்துருச்சுன்னா கூட அதை அவங்களுக்கு கரெக்டாக சரி பண்ண தெரியும். முக்கியமாக நம்ம ப்ளவுஸ் தைக்கும்போது பயந்துனே தைக்கிறத விட மிஸ்டேக் வராதுன்னு நம்பி தைங்க. ஒரு வேளை மிஸ்டேக் வந்தாலும் அதை உங்களால் சரி பண்ண முடியுன்றதை நீங்கள் நம்புங்க. இது ரெண்டுமே ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோன்னா அந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராது. மேக்ஸிமம் நம்ம வந்து வேகமாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். ஓரளவுக்கு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் நம்ம சரி பண்ணலாம். ஒரு சில தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரொம்ப அந்த கழுத்தெல்லாம் பேக் சைடு ஃப்ரண்ட்லாம் ரொம்ப குடஞ்சி கட் பண்ணிட்டு அந்த ஷேப் மாறுது, இந்த மாதிரி தான் ஓரளவுக்கு சரி பண்ண முடியாத தவிர மற்றபடி வர பிரச்சனையெல்லாம் முக்கால்வாசி நம்ம சரி பண்ணலாம். அதனால் எதுவாக இருந்தாலும் கழுத்து ஷேப்பை மட்டும் இறக்காதீங்க. ஏன்னா முக்கால்வாசி ப்ளவுஸில் மிஸ்டேக் வர்றது பார்த்திங்கன்னா கழுத்து லூஸ் ஆகுது, இறங்குது, ஷோல்டரில் நிற்க மாட்டுது. இந்த ப்ராப்ளம் எல்லாமே பார்த்திங்கன்னா பேக் நெக்கு இறக்குறது அகலப்படுத்துறது, அதேமாதிரி ஃப்ரண்ட் நெக்கு இறக்குறது அகலப்படுத்துறது, இந்த மாதிரி இதெல்லாம் அந்த பிரச்சனை வரும். அப்போது நீங்கள் அதில் மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் முடிச்சிருங்க. அதாவது கட்டிங்கும் சரி ஸ்டிச் பண்ணுறதும் சரி, கழுத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணிட்டா போதும். மற்ற இடத்துல எல்லாமே அந்த அளவுக்கு மிஸ்டேக் வராது. எவ்வளோ மிஸ்டேக் இருந்தாலும் நம்ம சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நாளடைவில் உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வர்றதை நீங்கள் கம்மி பண்ணிப்பீங்க. ஏன்னா ஒரு வாட்டி அந்த ப்ளவுஸில் அந்த மிஸ்டேக் வந்துச்சுன்னா அடுத்த வாட்டி அந்த ப்ளவுஸில் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்போது மிஸ்டேக் இல்லாமல் ஒரு 1.5 மணி நேரம் ஒரு ப்ளவுஸ் 2 மணி நேரம் நீங்கள் தைக்கிறீங்கன்னா அந்த மிஸ்டேக் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கம்மியாக அப்படியே முக்கால் மணி நேரம், சாரி 1.5 மணி நேரம், 1.25 மணி நேரம், அப்புறம் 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 1 மணி நேரத்தில் கண்டிப்பாக வந்துடும். அதால் தைரியமாக தைங்க, பயப்படவே பயப்படாதீங்க. பயந்தாலே நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம சாதிக்கவே முடியாது, செய்யவும் முடியாது. ஒரு சின்ன விஷயந்தான், ரொம்ப ஈஸியான விஷயந்தான் இது. இவ்வளோதானா அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கூட நம்ம பயந்தோன்னா அந்த விஷயம் நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருசாக தெரியும். அதனால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இவ்வளோ தானே, நான் என்னால் முடியுன்ற நம்பிக்கை மட்டும் வைங்க.
உங்களை விட உங்களை நம்ம முழுசாக நம்புகிறவங்க வேறு யாரும் இருக்க முடியாது. உங்களை ரிலேட்டிவாக யார் வேணால் நம்பலாம். ஆனால் உங்களுடைய வேல்யூ உங்களை நம்புறது வந்து உங்களால் மட்டும்தான் முடியும். அதனால் முழுசாக உங்களை நம்புங்க. என்னால் செய்ய முடியும், நான் நல்லா தைப்பேன் அப்படின்னு நம்பி இறங்குங்க. மிஸ்டேக்கே வராது. இந்த சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் குறைக்க குறைக்க அதே போல் நாளடைவில் இப்போ ஒரு 1 இயரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு 1 இயருக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். அதனால் எதுக்குமே பயப்படாமல் கான்ஃபிடண்ட்டாக தைங்க. இது மட்டும் பண்ணாலே போதும், ஸ்பீடு எடுத்துடலாம். மிஸ்டேக்கை மட்டும் கம்மி பண்ணிக்கிங்க. அதே ஓகேங்களா? அதேமாதிரி கஸ்டமர் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க போகிறாங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. நீங்கள் இப்போ ஷாப் வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் ஸ்டிச் பண்ணுறாங்க, நீங்கள் யாருக்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஒரு 10 கஸ்டமர் இருக்காங்கன்னா 10 கஸ்டமருமே சூப்பர், நீங்கள் நல்லா தைக்கிறீங்க, உங்கள் ஃபிட்டிங் சூப்பராக இருக்குது யாருமே சொல்ல மாட்டாங்க. அதில் 10ல் ஒரு 2 கஸ்டமராவது நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. இது எனக்கு இங்கே லூஸாக இருக்குப்பா, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் வந்து அந்த 2 பேர் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. 10ல் 2 தானே நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் வருது, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் தான் நம்ம யோசிக்கணுமே தவிர, ஐயோ கம்ப்ளைண்ட் வந்துச்சு நம்ம இது மாதிரி தைக்க தேவையில்ல இந்த மாதிரி எல்லாம் வைக்க வேணாம். நம்மளுக்கு அந்த ஒரு 8 பேர் நம்மளுக்கு பாசிட்டிவாக சொல்கிறாங்களே, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஒரு நெகட்டிவ்க்காக நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா, இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க வீட்டில், இந்த மாதிரி தைக்க முடியல, என்னால் தைக்க முடியல, இது மாதிரி கம்ப்ளைண்ட் அதிகமாக வருது, எதுக்கு இது வாங்கி தைச்சிக்கிட்டு அப்படின்னு விடாமல் சரி பண்ணலாம். என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, அது எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி பார்த்துட்டு ஓரளவுக்கு நீங்கள் அதை சரி பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும், ஒரு நல்ல இன்கமும் எடுக்க முடியும். ஓகேங்களா? வெளியில் போய் வேலை செய்கிறத விட வீட்டிலேருந்து வேலை செய்கிறது ரொம்ப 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 இது. வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம வேலை செய்கிறது. இந்த மாதிரி டைலரிங் பெரிய பெரிய ஷாப்பு, எவ்வளோ பெரிய பொட்டிக் ஷாப் எப்படி வச்சுருந்தாலும் மிஸ்டேக் இல்லாமல் யாராலும் தைக்கவே முடியாதுங்க. நீங்கள் எங்கே வேணால் என்கொயரி பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு 20 10 கஸ்டமர் வராங்கன்னா அதை கண்டிப்பாக ஒரு கஸ்டமருக்கு 2 கஸ்டமருக்காவது லூஸ் ஃபிட்டிங்கோ இல்லை ஏதாவது சம்திங் சின்ன சின்ன ஏதாவது ரொம்ப பெரிய தப்பெல்லாம் சொல்ல, சின்ன சின்ன மிஸ்டேக் வரதா செய்யும். அதனால் அவங்க வந்து கடையை மூடிட போகிறாங்களா, மிஸ்டேக் வருது கஸ்டமர் சொல்லிட்டாங்கன்னு கடையை மூட போகிறாங்க, இல்லவே இல்லை. அவங்க என்ன மிஸ்டேக் சொல்லிருக்காங்க சரி பண்ணுவாங்க. அதே தாங்க உங்களுக்கும் வீட்டில் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலும் முக்கால்வாசி கம்ப்ளைண்ட் பண்ண தான் செய்வாங்க. பண்ணால் அது எப்படி சரி பண்ணிக்கலாம் மட்டும் பாருங்கள். நல்லா ஆர்டர் எடுங்க, பயப்படாமல் இறங்கி துணிச்சலாக இறங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஒரே லெவலில் இருக்கணும், வீட்டிலேயே உட்காந்து ஸ்டிச் பண்ண அப்படிலாம் இல்லை. வீட்டில் உங்களுக்கு நல்லா ஆர்டர் வர ஆரம்பித்தாலே நீங்கள் தைரியமாக கடை ஓப்பன் பண்ணலாம். கடையில் அந்த தைரியத்தை நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். கடை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் டெவலப் பண்ணுறதை விட வீட்டிலேயே நீங்கள் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக என்னால் தைக்க முடியும்னு உங்களுக்கு அந்த எண்ணம் வந்தாலே நீங்கள் தானாக கடை வச்சுருவீங்க.
அதுக்கப்புறம் வர கஸ்டமர் ஆர்டர் எல்லாத்தையுமே நம்ம அழகாக பிக்கப் பண்ணிக்கலாம். ரெகுலராக நம்மளுக்கு ஆர்டர் வரவும் ஆரம்பிக்கும். அதேமாரி கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லிட்டாங்கன்னா, இல்லைப்பா கரெக்டாக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் வேகமாக பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஓரளவுக்கு ஓகே அப்படியாப்பா சரி நான் செக் பண்ணி தான் தைச்சேன், என்னென்னு தெரியல நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் கொஞ்சம் சாஃப்டாக. ஏன்னா எந்த பிஸ்னஸ் செஞ்சாலுமே கஸ்டமர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வீட்டில் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, வெளியே யாராக இருந்தாலும் கஸ்டமர்னால் அது ஒரே மாதிரி தான். அவங்க நம்மளுக்கு அமௌண்ட்டு தராங்க, ஓகேங்களா. அதனால் நம்ம சில விஷயத்தில் கொஞ்சம் அமைதியாக தான். அது அவங்க மேலே தப்பே இருந்தாலும் சரிங்க சிஸ்டர் நான் அடுத்த வாட்டி பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி மிஸ்டேக் வராமல் பார்த்துன்னு கொஞ்சம் தாழ்மையாக தான் நம்ம பேசணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கஸ்டமர் ரெகுலராக வருவாங்க. நம்ம கொஞ்சம் ரூடாக பேசணும்னு வச்சுக்கோங்க, என்ன இவ்வளோ இப்போ ப்ளவுஸ்லாம் வேஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி பேசுகிறீங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்லேருந்து நம்மளுக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸ் கொஞ்சம் தப்பாக வரும், ஓகேங்களா. அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைலாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்தாலே ஸ்பீடு எடுத்துடலாம். தைக்க முடியலன்ற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. என்னால் முடியும்னு சொல்லிட்டு இறங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். டிசைனர் ப்ளவுஸ் எல்லா ப்ளவுஸுமே கற்றுக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி டிசைன் பண்ணிகிட்டே இருங்க. ஆர்டர் வரல மட்டும் கவலைப்படாதீங்க. ஹோல்சேல் கடைலாம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் பீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா, 100 ரூபாய்க்குள்ளே தான். ஒரு 30 ரூபா 40 ரூபாலே அந்த சில்க் காட்டன் ப்ளவுஸ்லாம் விற்கிது. அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் ஒரு பண்டலாக தருவாங்க. பண்டலாக வாங்கினா 12 பீஸ் இருக்கும். அந்த மாதிரி பீஸ்லாம் நீங்கள் வாங்கின்னு வந்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒவ்வொரு டிசைனாக பண்ணி தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது காஸ்ட் ரொம்ப கம்மி தான், உங்களுக்கு தான் தைக்க போகிறீங்க. அதை போட்டு நீங்கள் வெளியில் போனாலே கண்டிப்பாக பார்த்துட்டு ஆர்டர் நிறையா வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம பண்ணாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஆர்டரும் நிறையா வரும். ஆர்டர் வர வர இப்போ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஆர்டரே வரலன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. இதுவே நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தைச்சாகணும்னு ஒரு கட்டாயத்தில் இருப்போம். அப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். அதனால் சின்ன சின்ன விஷயம் தான் இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிங்கனாலே ஓகே பண்ணாலே உங்களுக்கு ஆர்டரும் அதிகமாக வரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஸ்பீடும் நம்ம அழகாக எடுத்துடலாம். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அது மற்றவங்களோட இதெல்லாம் சொல்லலை, நான் எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன், இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும், ரொம்ப ரொம்ப பண்ணணும்னு ஆசைலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நிறைய இதில் ஷேர் பண்ணுறேன். பண்ணும்போது நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.